கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 22ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, உமக்கு காத்திருக்கிறோம் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். இந்த வசனம் முழுவதையும் நாம் பார்க்கின்ற பொழுது, வானம் தானாய் மழையை பொழியக்கூடுமோ? பிற தேவர்களால் மழையை வர்ஷிக்க பண்ணக்கூடுமோ? நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அல்லவா அதை செய்கிறார். ஆகையால் உமக்கு காத்திருக்கிறோம் என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே தெளிவாய் வாசிக்க முடியும். உலகத்தை உற்று பார்க்கின்ற பொழுது அநேக அறிஞர்கள், அறிவாளிகள் சொல்லுகிற வார்த்தை, மரம் நட்டினால் மழை பெய்யும் என்று சொல்லி மர நடு விழாவை ஈவன் நம்முடைய கிறிஸ்தவ சமுதாயத்திலே அவ்வப்போது நடப்பதை நாம் பார்க்க முடியும். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், மழையை தருகிறவர் தேவனாகிய கர்த்தர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் நான் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடுவேன் என்ற வசனங்களை நாம் வாசிக்க முடியும். வானத்தை திறப்பவர், வானத்தின் மதகுகளை திறப்பவர், மழையை கொடுப்பவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்று வேதாகமத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. யோபு பக்தன் சொல்லுகின்ற பொழுது 5ஆம் அதிகாரம் 11ஆம் வார்த்தையிலே, அவர் பூமியின் மேல் மழையை வர்ஷிக்க பண்ணி வெளி நிலங்களின் மேல் தண்ணீர்களை வருவிக்கிறார் என்று அழகாய் சொல்லுகிறார். இன்னும் அதே யோபுவின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, மழைக்கு திட்டத்தையும் இடிமுழக்கத்தோடு கூடிய மின்னலுக்கு வழியையும் ஆண்டவர் ஏற்படுத்துகிறார் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. இன்னும் சங்கீதம் 68:9 நாம் வாசிக்கின்ற பொழுது, தேவனே சம்பூரணமான மழையை பெய்ய பண்ணினீர். சங்கீதம் 147:8 நாம் வாசிக்கின்ற பொழுது, அவர் மழையை ஆயத்தப்படுத்துகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 24ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, அந்தந்த பருவத்திலே எங்களுக்கு மழையையும் முன்மாரியையும் பின்மாரியையும் கொடுக்கிறார் என்று வேத வசனங்கள் சொல்லுகிறது.
யோபு 37:6 நாம் வாசிக்கின்ற பொழுது, அவர் மழையை பார்த்து பூமியின் மேல் பெய்யுங்கள் என்று கட்டளையிடுகிறார். எசேக்கியேல் 34:26 நாம் வாசிக்கின்ற பொழுது, ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணுவேன், ஆசீர்வாதமான மழை பெய்யும் என்று பரிசுத்த வேதாகமத்திலே எழுதப்பட்டிருக்கிற வார்த்தைகளை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, மரம் நட்டினால் மழை பெய்யாது. மாறாக கர்த்தராகிய ஆண்டவர் கட்டளையிடுகின்ற பொழுது மழை பெய்கிறது. அவரே மழைக்கு திட்டத்தையும் ஏற்படுத்துகிறார். மின்னல்களோடு கூடிய இடிமுழக்கத்தோடு ஆண்டவர் மழையை பெய்ய பண்ணுகிறார். எனவேதான் நாம் வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது, பின்மாரி மழைக்காக கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். ஒருவேளை இந்த நாட்களிலே நாம் பார்க்கின்ற பொழுது, கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக சகரா பாலைவனத்திலே பெருவெள்ளம் ஏற்பட்டது. பெருமழை பெய்து பெருவெள்ளம் ஏற்பட்டது. பாலைவனம் என்றாலே அங்கே எந்த ஒரு தாவரங்களையும் நாம் பார்க்க முடியாது. ஆனால் அந்த பாலைவனத்திலே ஆண்டவர் மழையை கட்டளையிட்டார். பெரும்பெள்ளம் ஏற்பட்டது. தார் பாலைவனத்தில் ஆண்டுக்கு சராசரியாக 100 முதல் 500 மில்லிமீட்டர் மழை பெய்கிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, விசுவாச வாழ்க்கையிலே நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது, கர்த்தருக்கு முன்பதாக காத்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் ஆசீர்வாதமான மழையை நமக்கு கொடுக்கிறார் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. மரங்களையும் செடிகளையும் நட்டுவதினால் அல்ல, ஆண்டவர் தம்முடைய கிருபையினாலே தம்முடைய ஜனங்கள் அவரை நோக்கி வேண்டிக் கொள்ளுகின்ற பொழுது அவர் மழையை வருஷிக்க பண்ணி வெளிநிலங்கள் மேல் தண்ணீரை வருவிக்கிறார் என்று பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே ஆசீர்வாதமான மழைக்காக நாம் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருப்போம். நம்முடைய குடும்பங்களை கர்த்தர் தமது ஆசீர்வாதத்தினாலே நிரப்பும்படியாய் நாம் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருப்போம். ஆசீர்வதிக்கிறவர் கர்த்தர் ஒருவரே என்று விசுவாசித்து அவருக்கு முன்பதாக நாம் காத்திருக்கையில் ஆண்டவர் மழையை திட்டம் பண்ணி நல்ல மழையை கொடுத்து நம்மையும் நம்மோடு கூட வாழுகிற எல்லா ஜனங்களையும் ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். எனவே நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு காத்திருக்கிறோம் என்ற வசனத்தின்படி ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பதாக காத்திருந்து கேட்போம். அவர் மழையை உண்டு பண்ணுவார், ஆசீர்வாதங்களை கொடுப்பார், சமாதானத்தை கொடுப்பார். நீங்கள் மகிழ்ச்சியாய் நடத்தி கொண்டு போகப்படுவீர்கள். அப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை ஆண்டவர் உங்களுக்குள்ளே நமக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.